வணக்கம். இப்போ நம்ம வந்து வெலை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெயை ஊற்றிக்கின்னு, எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா வெந்தயம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகு, தூள் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா இப்போ வ வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்புறமா வந்து கருவேப்பிலை வந்து உருவி வச்சுருக்குறோம். இது கொஞ்சமாக வந்து பூண்டு இடித்து வச்சுக்கிறோம். இது ரெண்டையும் போட்டுருவோம். எப்படி நல்லா சுருள வந்துருக்குது பாருங்க, வதங்கி இருக்குது. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுது. பூண்டு எல்லாம் நல்லா வதங்கணும். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டே வந்து இது வதங்குறதுல தான் இருக்குது. வெங்காயமும் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்குறதுல தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்குவோம். ஏற்கனவே வடிகட்டியாச்சு, இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கையில் அட அகப்படுதான்ட்டு வடிகட்டுறோம். இப்போ நல்லா இதை கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகா பொடி போட போகிறேன். இப்போ தேவையான அளவு இது வீட்டிலே அரைச்ச மிளகா பொடி. இது எப்படி அரைக்கணும்னு போட்டிருக்கேன் பாருங்கள். இதை போடுறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் நாங்கள் கொஞ்சம் நிறைய தூளே போடுவோம். மல்லித்தூள், மல்லி நிறையா சேர்த்துருக்கிறது தான். தேவையான அளவு மிளகாய் பொடி போட்டாச்சு. அடுத்தது உப்பு, தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோன்னுட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு மாங்காய் போடணும். மாங்காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மீன் போடணும். இறக்கும்போது மீன் போடணும். இதை நம்ம வந்து அப்படியே மூடி வச்சிருவோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா இந்த மாதிரி கொச்சி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி கொச்சி வர டைமில் நம்ம என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததும் மாங்காவை போட்டுடணும். மாங்காய் தான் வந்து வேக கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் மாங்காயை போட்டுருவோம். மாங்காய் வெந்ததும் இறக்க போகும்போது தான் மீனை போடணும். இது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து மாங்காய் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெலை மீன் ஆஞ்சி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டுருவோம். இப்போ தான் கொச்சதும் இறக்கிட வேண்டியது தான். ஒரே கொதி தான், அதை இப்போ இறக்கிட வேண்டியது தான்.